உங்க பல்லவன் போக்குவரத்து கழக பஸ் பண்ண வேலையை பாத்தீங்களா இப்படி செஞ்சா நாங்க எப்படி சார் ஆபீஸ் போறது உங்க பஸ் டிரைவர்ல கொஞ்சம் மெதுவா ஓட சொல்ல மாட்டீங்களா சார் மெதுவா போனாலும் திட்டுவீங்க பாஸ்டா போனாலும் திட்டுவீங்க உங்க மேல சேத்த மாதிரி இறைச்சதுக்கு பல்லவன் மட்டுமா பொறுப்பு ரோட்ல பள்ளத்தும் ஓண்டிட்டு அத சரியா மூடாம போனா தண்ணி தேங்கித்தானே சார் நிக்கும் நீங்க பள்ளம் ஒண்ணு டிபார்ட்மெண்ட் போய் கேட்டு பாருங்க பள்ளம் ஒண்ணு யாரு எந்த டிபார்ட்மெண்ட் நாலஞ்சு டிபார்ட்மெண்ட் ஓன்றதுக்கு சான்ஸ் இருக்கு நீங்க எதுக்கும் மின்சார வாரியத்துல இருந்து ஆரம்பிங்க மன்னிக்கணும் சார் நீங்க குறிப்பிட்ட அந்த இடத்துல பிரேக் டவுனே இல்ல மின்சார வாரியம் பல்ல நோண்டவே இல்ல நீங்க எதுக்கும் குடிநீர் வடிகால் வாரியத்தை கேட்டு பாருங்களே தம்பி ஏற்கனவே புழநீரில தண்ணியே இல்ல நாங்களே திருவான்மையூர்ல இருந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லாரியில அங்கங்க தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அண்டர் கிரவுண்ட்ல நாங்க போட்ட பைப் லைன்ல தண்ணி போயே ரெண்டு மாசத்துக்கு மேல ஆச்சேன்னு நாங்களே கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்புறம் நாங்க எதுக்கு தோண்டணும் நாங்க தோண்டவே இல்லையே நீ எதுக்கு பிடபிள்யூ ஆபீஸ்ல போய் கேட்டு பாருங்க தம்பி பள்ளத்த தோணது யாருன்னு எனக்கு தெரியாது சார் சம்பந்தப்பட்ட கிளார்க் பிரசவ லீவ்ல போயிருக்காங்க நீங்க எதுக்கு அட்ட வர வாங்க பிரசவ லீவ்ல போனா அந்த சீட்டுக்கு வேற யாரையும் போட மாட்டீங்களா சார் போஸ்டிங் போடணும் சார் ஆனா போடவர் கேஷ் லீவ்ல போயிட்டாரு என்னங்கடா ராஜகுமார் உங்க சூப்பரண்ட் எங்க அவர்கிட்ட நான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரணும் சூப்பரண்ட் சிக் லீவ்ல போயிருக்காரு சார் நீங்க மட்டும் எதுக்கு ஆபீஸ் வந்தீங்க லீவ் போட வந்த மாட்டிக்கிட்டேன் ஆபிஸ்க்கு போற ஒரு சிட்டிசனோட நிலைமைய பாத்தீங்களா சார் பல்லவன் சேத்த வாரி அடிச்சிட்டு போயிட்டான் பல்லவன் ஆபிஸ்ல போய் கேட்டா எம்ஏஎஸ்ல போய் கேட்க சொல்றாங்க எம்ஏஎஸ்ல போய் கேட்டா பிடபிள்யூடில போய் கேட்க சொல்றாங்க பிடபிள்யூடில போய் கேட்டா மெட்ரோ ஹோட்டல போய் கேட்க சொல்றாங்க என்ன இப்படியே போட்டோ எடுத்து போடுங்க எல்லாருக்கும் தெரியட்டும் மிஷின் ஓடுறதுனால காது கேட்கல கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பல்லவன் நல்லவனா நல்லவன் இல்ல சார் பல்லவன் பல்லவன் வல்லவனா வல்லவன் இல்ல சார் பல்லவன் பல்லவன் ஓ பல்லவனா மேல பஸ்ட் பார்த்து போய் பாருங்க அட போங்கப்ப

இந்த மாதிரி உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கான எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லி ஜாதகத்தை கொடுத்து அந்த ரூட்ல வர சொல்ல முதுகிலும் இல்லாம என்னையே காதலிச்சிங்க காதல்ங்கிற உணர்ச்சியை தூண்டுறது எலும்பில்ல பாரு ஜாதம் நரம்பு நான் பிஎஸ்சி ஜியாலஜி பேத்தாலஜி அண்ணே காஃபி எங்கயாவது சண்டைக்கு போப்பறியா இல்லையே என்ன பின்னையே பாவாடி தூக்கி சொல்லிட்டு இருக்க வாசத்தெளிச்சு கோலம் போட்ட ஏன் பாவாடி இறக்கி விட்டா கோலம் போட முடியாத ஏதாவது வேலை செய்யணும்னா பொம்பளைங்க உடனே எல்லாத்தையும் வாடி வைச்சு தூக்கி சொல்லிருப்பீங்களா கண்டவங்க உங்க காலை பாக்கணும் அதானே கண்ணி பொண்ணுன்னா கணுக்கால் தெரியக்கூடாது உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த மாதிரி ரெட்ட பெனல் போட்டுக்காத கொண்டை தான் போட்டுக்கணும் இந்த வயசுல எப்படி நீ எல்லாம் போட்டுக்கிறது இந்த வயசுல தான் கொண்டை போட்டுக்கணும் கண்ணாடி மாட்டிக்கணும் எலுமிச்சம்ப சைஸுக்கு பெருசா போட்டு வச்சுக்கணும் வயசு பசங்க பார்த்தா அப்படியே வாந்தி வரணும் உன்னை இன்னொரு தங்கையில புடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன வேணா செஞ்சுக்க பாப் வெட்டிக்க லிப்ஸ்டிக் போட்டுக்க ஸ்கர்ட் மாட்டிக்க பவுடர் டப்பா அப்படியே தலையில கவுத்துக்க எவன் வேண்டான்றான் ரோட் ரோடா ஏரியா ஏரியாவா வயசு பசங்க வாயில சிகரெட்டும் கையில சீப்புமா அலையறத பார்த்தா வயத்துல புளியே கரைக்குது அவங்களுக்குன்னு ஒரு புரியாத பாஷை மச்சி இன்னா கண்ணு ஐட்டம் கேஸ் மச்சிக்குன்னு ஜெகா வாங்குது டாவு காட்டுது பொண்ணு ஒல்லியா இருந்தா குச்சி ஐசு குண்டா இருந்தா கோன் சே ச்சே ச்சே ச சே இந்த நாடு உருப்படாது கூடாது காபி ஆஹ் கண்ணையும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுவார் ஒவ்வொரு வாரமும் பத்திரிக்கை வந்தவுடனே அதுல இந்த பூமெழி ராசனோட புதுக்கவிதை ஏதாவது வந்திருக்காரு பாக்குற ஒரு ஒரு சின்ன கூட்டமே தமிழ்நாட்டுல இருக்கு அவங்களை ஏமாத்த கூடாது இந்த வாரத்துக்கு வேண்டிய புது கவிதையை நான் இன்னும் எழுதல உடனே எழுதி ஆகணும் அதுக்காக போயிட்டு இருக்கேன் இப்போ இந்த வீடே பத்திக்கிட்டு இருந்தா கூட என்னால ஒரு டம்ளர் தண்ணி கூட வர விட முடியாது தள்ளு பாரி பாரிஜாதம் பாரி எஸ் பிடிச்சிட்ட பாரி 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 நீலே கதிரவன் பிடிச்சிட்ட பாரி நிலைய கதிரவன் காரி நிலைய வரும்போது

நான் சம்பளம் எண்ணூ செலவழிச்சூறு ரூபா சம்பளம் வாங்கும் போது ஆயிரம் ரூபாய் செலவழிச்சேன் ஆயிரம் ரூபாய் வாங்கும் போது ஆயிரத்தி செலவு செலவழிச்சேன் இப்ப நான் சோழைய ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு கொடுத்துக்க ஏமா உன்னால துண்டு விழாமே பட்ஜெட் போட முடியாத நீ பேசாம நிதி வங்கி ஆயிட வேண்டியதான கவர்மெண்ட் ஏறுதுல இருபது ரூபாய் கொடுத்தா டீ கடலே பத்து பைசா விலையா இதெல்லாம் யார் கேக்குறது நாம தான் கேக்கணும் அடிக்கடி எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வராங்கல்ல இப்ப எவன் தான் எலெக்ஷன்ல நிக்கிறது இல்லாத போச்சு கண்டவன் நிக்கிறான் அம்மா பானைக்கு ஓட்டு போடுங்க பூனைக்கு ஓட்டு போடுங்க அப்ப யானை மாதிரி மண்டை மட்டும் ஆட்ட கூடாது கிழிகிழின்னு கிழிக்கணும் அடுத்த தடவை கிழிக்கிறப்பா கிழிச்சே நீ நிர்வாகம் பண்ணது போதும் இனிமே நான் பாத்துக்கறேன் இன்னையில இருந்து வீட்டு நிர்வாகம் ஏன் கையில ஐயோ நிர்வாகத்தை மாத்திட்டானே நிர்வாகத்தை மாத்திட்டானே நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் அம்மா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்

பன்னெண்டு வருஷமா இழுத்து பிடிச்சு இந்த குடும்பம் நடந்துகிட்டு தலைவரே இங்க இருக்க இங்க இருக்க உங்க உத்தரவோட நான் ஒரு நல்ல நியாயம் சொல்லலாமா நியாயத்துல யாருடைய மனசும் புண்படக்கூடாது யாருடைய வாழ்க்கையும் பாதிப்படைய கூடாது வாக்குப்பட்டி கொஞ்சம் தெரியுங்களா எதுக்கு விஷயமா இருக்குங்க பச்சையப்பா ஐயா

எவடி எவடி வாடி வாடி தாடி தாடி இப்ப என்ன பாட்டே அது ஒரு படத்துல என்ன மாதிரி ஒரு ஆம்பளைய கிட்டத்தட்ட உன்னையே மாதிரி ஒரு பொம்பளை ஓயாம ஏதேதோ சொல்லி எரிச்சல் முட்டிக்கிட்டு இருந்தா அவர் நொந்து போய் வரப்பு மேட்ல இதே பாட்டை தான் பாடினாரு ஒரு எதிர்பாட்டு வந்தது ஒரு பொண்ணு வந்தா அவர் வாழ்க்கையில ஒரு வசந்தம் பிறந்தது என் வாழ்க்கையிலையும் வசந்தம் பிறக்குதான்னு பாக்குறேன் ஏ குருவி சிட்டு குருவி எனக்கு கிண்டலுக்குன்னு குறைச்சல இல்ல ஊர்ல இருந்தே உங்க தங்கச்சி லெட்டர் போட்டுருக்கு

இடம் பார்க்கக்கூடிய நிலைமையில இப்ப நாம இல்ல அப்புறம் நம்ம பொண்ணு காலம் பூரா கண்ணியாவே இருக்க வேண்டியதுதான் என்ன நான் சொன்னது புரிஞ்சது